Hi students, welcome to Chennai I A S Academy. அப்போ குரூப் ஃபோரோடைய சிவி லிஸ்ட் வந்தாச்சு. நம்ம நிறைய பேர் ரேங்க் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். எத்த எனக்கு சிவி வருமா, எனக்கு சிவி வருமா கேட்டிருந்தீங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நேற்று நம்ம வீடியோல பார்த்துருந்தோம். சிவி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மூணு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது நிறைய சர்ச்சைகளையும் இன்னைக்கு காலையில கிளப்பிட்டு இருக்காங்க நம்மளுடைய நியூஸ் சேனல்ஸ். ஓகே, அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நான் தக்க ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அது வீடியோவோட கடைசி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த கவுன்சிலிங் சிவியோடைய லிஸ்ட்டை தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு கடைசியாக நம்ம இந்த அது பேர் என்ன, நம்ம இந்த சர்ச்சை, அது என்ன சர்ச்சை, ஒண்ணுத்துக்கே உதவாத சர்ச்சைக்கு என்ன ஒரு ஆதாரமா நான் ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அது கடைசி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மொத்தமா நம்மளுடைய சிவி லிஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ்நிலையை பார்த்திருப்பீங்க. இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேரை வந்து சிவி லிஸ்ட்ல வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா junior assistant and V A O, okay, ரெண்டு வேக்க மொத்த வேகன்சி பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஐயாயிரத்தி நூத்தி பதினேழு junior assistant, V A O, bill collector, store keeper சொல்லிட்டு மொத்த வகையான வேகன்சியும் சேர்த்து ஐயாயிரத்தி அறுநூத்தி நூத்தி பதினேழு ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினேழு வேகன்சி. அதுல ஒன் is to two ரேஷியோட, அதாவது ஒரு காலி பணியிடத்துக்கு ரெண்டு பேரை சிவி கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, ஒரு காலி பணியிடத்துக்கு ரெண்டு பேரை சிவி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, அப்ப அதன் அடிப்படையில பார்த்தா பத்து பதினோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு மட்டுமே கூப்பிட்டுருக்காங்க. அப்ப அந்த போஸ்டிங்னா அதுல டைபிஸ்ட் பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஜேஏக்கு மட்டும் பதினோராயிரத்தி சாரி பதினோராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு பேர். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய டைபிஸ்ட். ஓகே, இந்த டைபிஸ்ட் மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாலு வேகன்சி. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா இந்த தடவை வெளியிட்ட வேகன்சி அடிப்படையில இன்னும் இன்க்ரீஸ் ஆகாத அடிப்படையில, ஓகே, மேபி இன்க்ரீஸ் ஆக நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்க்ரீஸ் ஆகாததுக்கு முன்னாடி மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாலு வேகன்சி. அதை வந்து எப்படி இருக்காங்கன்னா one is to two point five ratio select பண்ணிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி போன வீடியோல நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படி பாத்தீங்கன்னா, டைபிஸ்ட் முடிச்சவங்க அவங்க டைபிஸ்ட் செலக்ட் ஆகி ஜேஏலையும் செலக்ட் ஆயிருந்தா அதிகபட்ச வாய்ப்பு ஜேஏல எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த டைபிஸ்ட் ஸ்டெனோ டைபிஸ்டுக்கு மட்டும் one is to two point five ரேஷியோல கூப்பிடு. அதான் ஒரு வேகன்சிக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு அவ்வளவு பேரை வந்து கூப்பிடுறாங்களாம். அதான் பத்து வேகன்சி இருந்ததுன்னா இருபத்தஞ்சு பேரை கூப்பிடுறாங்க. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பத்து வேகன்சி இருக்குன்னா அது இருபத்தஞ்சு பேரை வந்து சிவி கூப்பிடுறாங்க. ஓகே, அப்ப ஏன் சார் எப்பவுமே இந்த சிவில அதிகமா கூப்பிடணும் அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு போவாங்க. ஒரு சில பேர் சர்டிபிகேட்ல ஏகப்பட்ட பிழைகள் இருக்கும், போலியான டாக்குமெண்ட்ஸ் வச்சு அப்ளை பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, ரிஜெக்ட் ஆயிருவாங்க அந்த சிவில. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அடுத்து குரூப் டூ வேற வரப்போகுது. Okay, group two main result வந்துச்சுன்னா எனக்கு குரூப் ஃபோர் வேணாம், நான் குரூப் டூக்கு வேலைக்கு போக போறேன். ஒரு ஆயிரம் பேர் அதுல போயிட்டாங்க வச்சுக்கோ. அப்ப அந்த ஆயிரம் பேருக்கு இங்க வந்து வேலை இல்லை. அதனாலதான் எப்பவுமே எக்ஸ்ட்ராவா கூப்பிடுவாங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. ஓகேவா? அப்போ மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாலு வேகன்சிக்கு எட்டாயிரத்தி நூத்தி எண்பது பேரை வந்து டைபிஸ்ட்ல மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. அடுத்து Typist plus steno. Okay, அதுதான் மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சை. இன்னைக்கு காலையில வந்து நியூஸ் சேனல் ஏகப்பட்ட சர்ச்சை கிளப்பிட்டு, அதாவது ஒரே மையத்தில் தேர்வு, ஒரே தேர்வு மையத்திலிருந்து கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பேர் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்புறாங்க. அந்த சர்ச்சைக்கு நம்ம என்ன நான் ஒரு விளக்கம் சொல்றேன். ஓகே, கடைசியா அப்போ அதுவே மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு vacancy, one is to two point five ratio அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது பேரை சிவிக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் பாத்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஸ்டெனோ டைபிஸ்டுக்கான சிவி லிஸ்ட். மொத்தமா ஆட் பண்ணீங்கன்னா மொத்தம் இருபத்தோராயிரத்தி இருநூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேரை கூப்பிட்டுருக்காங்க. மொத்த வேகன்சி இன்னைக்கு டேட் அடிப்படையில பத்தாயிரத்தி நூத்தி பதினேழு வேகன்சி, இன்க்ரீஸ் ஆகாத அடிப்படையில். ஓகே, அப்போ பத்தாயிரத்தி நூத்தி பதினேழு வேகன்சிக்கு இருபத்தோராயிரம் பேரை கூப்பிட்டுருக்காங்க. இதுதான் வந்து இந்த சிவியோடைய விஷயங்கள். அப்போ செகண்ட் பேஸ் வருமா சார், அடுத்ததான் வருமா அப்படின்னா அது நம்ம போதி அனலைஸ் பண்ணி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம அதுக்கான விடைகளை நம்ம சொல்றோம். ஓகே, இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு வந்து சர்டிபிகேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த எரர் இருக்குது, எனக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா நான் இது பழசு இருக்குது, புதுசா தான் அப்லோட் பண்ணணுமா? ஓகே, சர்டன் டேட் கொடுத்துருக்காங்க. பதிமூணுல இருந்து மே மாசம் ஒரு முதல் வாரம் வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. இருபது இருபது நாள் கேப் கொடுத்துருக்காங்க. அந்த இருபது நாள்ல நீங்க என்னதான் பண்ணணுமோ எல்லாமே பண்ணி வச்சுட்டு நீங்க சர்டிபிகேட்ஸ் அப்லோட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம என்ன சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வேணும், எப்படி அப்லோட் பண்றது, இ சேவா சென்டர், ஓகே, எந்தெந்த மாவட்டங்கள்ல எங்கெங்க இ சேவா சென்டர் இருக்குது நம்ம லிஸ்ட் அவுட் பிடிஎஃப் நான் ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? கண்டினியூஸா நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஓகே, நிறைய பேர் வந்து பிழை பண்ணிருக்காங்க. நம்ம மாணவர்களே பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டோடைய டேட்டை வந்து அப்ளை பண்ணும்போது தப்பா கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க செலக்ட் ஆயிருக்கிறாங்க. எனக்கு சிவியில் ஏதாவது பாதிப்பு வருமா? இது எல்லாத்துக்கும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம ஆன்சர் பண்றோம். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா சிவியோட மொத்த கேண்டிடேட் செலக்ட் ஆன கேண்டிடேட். ஓகே, இதை நம்ம வந்து எல்லாருக்குமே வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு இல்லை தான். ஓகே, எல்லாருக்குமே கூப்பிட்டு எல்லாருக்குமே வேலை கிடைக்குமாங்கிறது கிடையாது. ஏன் சார் அப்ப அதிகமா கூப்பிடுறாங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், போலி டாக்குமெண்ட்ஸ், நிறைய பேர் எழுத்து பிழை, அதுக்கப்புறம் நிறைய தப்பான விஷயங்கள் இருக்கும், அவங்க தான் ரிஜெக்ட் ஆவாங்க. நான் பாதி பேர் வேலை வேணாம்னு சொல்லுவாங்க, பாதி பேர் நான் குரூப் டூ போறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஒமிட் ஆயிருவாங்க கண்டிப்பா. அதனாலதான் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு வச்சுக்குவாங்க. ஓகே, எல்லாருக்கும் வேலை கிடைக்குமாங்கிறது கிடையாது. ஆனா மொத்த வேகன்சியை விட கொஞ்சம் அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்து நம்ம அந்த ஸ்டெனோ டைபிஸ்ட்ல என்ன ப்ராப்ளம்? ஓகே, நியூஸ், அதாவது நம்மளுடைய நியூஸ் சேனல்கள் என்ன கிளப்பி விடுறாங்க, அது என்ன எதை எதை பேஸ் வச்சு கிளப்பி விடுறாங்க, அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஸ்டெனோ டைபிஸ்டோடைய பிடிஎஃப் தான் நம்ம சிவி கூப்பிட்ட பிடிஎஃப் தான் நம்ம வச்சிருக்கிறோம். இதுல என்ன சார் சர்ச்சை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த நியூஸ் சேனல் கிளப்பியது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒரே தேர்வு மையத்திலிருந்து, தேர்வு மையம்ல ஒரே ஊர்ல இருந்து நிறைய பேர், அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனே சொல்லியிருந்தாங்க. அப்ப சங்கரன் கோவிலுடைய சென்டர் கோடு என்ன, அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது நோட்டிபிகேஷன்ல கூட கடைசியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒவ்வொரு மாவட்டத்திற்கு கூடிய ஒவ்வொரு சென்டருடைய கோடு வந்து சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு இருக்கக்கூடிய சென்டருடைய நேம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த சர்ச்சை வந்து தென்காசி மாவட்டத்துல சங்கரன் கோவில் அப்படின்னு ஒரு சென்டர். ஓகே, தென்காசி மாவட்டம் அதுல சங்கரன் கோவில் அந்த சென்டருடைய சென்டர் கோடு என்ன பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு. ஓகேங்களா? அப்ப இதுதான் அந்த சென்டருடைய கோட். அப்போ அந்த சென்டர், அதான் அந்த சென்டரை சூஸ் பண்ணவர்களுடைய வந்து ரிஜிஸ்டர் நம்பர் என்னவா இருக்கும்னா இந்த இந்த நம்பர்ல தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு தான் ஸ்டார்ட் ஆகும் ரிஜிஸ்டர் நம்பர். அப்போ இதை வச்சுதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா தேடி வந்து இந்த ஸ்டெனோ டைபிஸ்ட் இவ்வளவு பேர் தேடி தான் சொல்றாங்க. அப்ப நம்ம ஃபைண்ட் பிடிஎஃப்ல ஃபைண்ட் கொடுக்கும்போது மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு சர்ச் பண்றோம். சர்ச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி இவ்வளவு பேரு, அதுக்கப்புறம் இந்த பேஜ் ஃபுல்லா ஓகே எல்லாமே பாருங்க மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு தான், எல்லாமே மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு. இங்க அடுத்த பேஜ் கட்டுப்படி ஆகுது, இங்க வரைக்கும் இங்க வரைக்கும் மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு இங்க வரைக்கும் வருது. சரிங்களா? இந்த வரைக்கும் வருது. அப்போ கிட்டத்தட்ட நம்ம மொபைல் இதுல கவுண்டிங் வரல, மொபைல் பிடிஎஃப்ல நம்ம போட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி எட்டு ஃபைண்டிங்ஸ்ல இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி நாலு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டெனோடைபிஸ்ட்ல மட்டுமே நானூத்தி இருபத்தி எட்டு பேரு இந்த ஒரு தேர்வு, அதாவது இந்த ஒரு ஊர்ல இருந்து செலக்ட் இருக்கிறாங்க சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட். ஓகே, நார்மலா டைபிஸ்ட் ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணலாம், இன்னொரு பிடிஎஃப்ல அதுல நம்ம தேடி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு நூத்தி இருபது பேர். ஓகே, நிறைய நம்பர் வருது, இருந்தாலும் ஒரு நூத்தி இருபது பேர் இந்த ஒரு தேர்வு மையத்துல செலக்ட் இருக்காங்க. அப்படி மொத்தமா பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேல், ஐநூறு அறுநூறுக்கு மேல் வந்து ஒரு மாணவர்கள் தேர்வு எழுத சொல்றாங்க. நியூஸ் சேனல்ல நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஒரே தேர்வு மையத்தில். ஓகே, அதான் ஒரே தேர்வு மையம். இவங்க என்ன சொல்றாங்க, சங்கரன் கோவில் அப்படின்னு ஒரு சென்டர்ல மட்டும், சங்கரன் கோவில்கள்ல எவ்வளவு தேர்வு மையங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு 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 ஊருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஊர்ல நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கும், அங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கு. அப்போ எதை வச்சு இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப்ல தேடி பார்க்கப்பட்ட இந்த நம்பரை வச்சுதான் இவங்க வந்து நியூஸ் சேனல் ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க. ஆனா இது ஒரு மேட்ரே இல்லை, இது ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேபி ஏதாவது லாட் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனா இவங்க கிளப்புற அளவுக்கு இது என்னவோ பெரிய பெரிய இஷ்யூ கிடையாது. ஓகே, இதுக்கு முன்னாடி வந்த என்ன சொல்றது அப்படி பாத்தீங்கன்னா போன தடவை வந்து அந்த மேஜிக் பென்னு அந்த மாதிரி இந்த இந்த இடத்துல பெரிய சர்ச்சை இருக்காது. அது மாதிரி போலி டாக்குமெண்ட்ஸா இருப்பதற்கும் வாய்ப்புகள் அது கம்மி தான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நியூஸ் சேனலே ஐந்து வருடங்களுக்கு முன்பாக, ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனல், இப்போ நம்ம வந்து நம்ம என்ன பண்றோம்னா நியூஸ் யூடியூப் சேனலை பாக்குறோம். அதே மாதிரி ஐந்து வருடத்துக்கு முன்னாடி தந்தி டிவில ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சங்கரன் கோவில் அந்த ஊர்ல இருந்து அதிகமான அதிகமான பேர் டைபிஸ்ட் தட்டச்சு படிப்பதற்கான ஆர்வம் அதிகமா இருக்குது. கடந்த அதான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் சொல்றாங்க, கடந்த ரெண்டு வருடங்கள்ல தட்டச்சு அதாவது டைப்ரைட்டிங் படிச்ச மாணவர்கள் இங்கிருந்து தமிழ்நாடு அரசு துறைகள்ல எக்கச்சக்க ஆயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணிருக்கு, வேலைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லையும் ஸ்டெனோக்கு ஒரு சில வேகன்சி இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த அதை பிரிக்கப்படாத மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவில் இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கும் அதிகமா மக்கள் போயிருக்கிறாங்க. ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த நிலவரம். ஓகே, நம்மளும் பாத்துட்டீங்கன்னா ஆக்சுவலா வந்து சங்கரன் கோவில் பகுதியில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அவங்க கிட்ட விசாரிக்கும் போது உண்மையாவே இது இப்படிதான். ஓகேங்களா? சங்கரன் கோவில்ல அதிகமான தட்டச்சு சென்டர் இருக்குது. ஓகே, அதிகமான தட்டச்சு மையம் இருக்குது, ஸ்டெனோ மையம் அதிகமா இருக்குது, அங்க படிக்கக்கூடிய மாணவர்களும் அதிகம் தான். ஓகே, பிஇ முடிச்சுட்டு அவன் என்ன படிக்கிறான்? டைப் ரைட்டிங் தான் படிக்கிறான். ஆர்ட்ஸ் பசங்க மட்டும் படிக்கிறது கிடையாது, பிஇ படித்த மாணவர்களும். அப்போ ஒரு விஷயத்தை படிக்கும்போது என்ன செய்வாங்கன்னா எல்லாருமே அதுக்குரிய ஆர்வம். ஓகே, பக்கத்துல பேரண்ட்ஸ் எல்லாருமே அவங்க குழந்தைகளை வந்து அதுக்கே அனுப்புவாங்க. இப்படிதான் ஆக்சுவலா அந்த ஏரியாக்கள்ல அதிகமான பேர் வந்து இதுல பாஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு சர்ச்சை கிடையாது. இப்போ நான் கடையை ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தந்தி டிவி வெளியிட்ட ஒரு வீடியோ தான் நான் இப்ப காமிக்க போறேன். சரிங்களா? அந்த வீடியோ தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு சின்னதா ஒரு ஆதாரம் கிளிப் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இவ்வளவு சர்ச்சையில கலப்பக்கூடிய தந்தி டிவியா இருந்தாலும் சரி, வேற எந்த நியூஸ் சேனலா இருந்தாலும் சரி, அவங்களே இதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. இது எத்தனை வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் பேக். பாருங்க, இது யூடியூப்ல இருந்து நான் எடுத்த ஒரு வீடியோ தான். ஐந்து வருஷத்துக்கு முன்னாடியே அரசு துறையில அதிக வேலை வாய்ப்பு தட்டச்சு மாண பயில மாணவர்கள் ஆர்வம் சொல்லிட்டு, அதுவும் சங்கரன்கோவில குறிப்பிட்டே ஒரு வீடியோ வந்து ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நிறைய பேர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் தட்டச்சு பயின்று ஸ்டெனோவும் பயின்று வேலைக்கு போயிருக்காங்க சொல்லிட்டு அந்த வீடியோலயே சொல்லியிருக்காங்க. அந்த இப்போ இந்த வீடியோவை நான் பிளே பண்றேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
தட்டச்சு படிப்பவர்களுக்கு அரசு துறைகளில் அதிக வேலை வாய்ப்பு கிடைப்பதால் சங்கரன் கோவில் பகுதியை சேர்ந்த மாணவர்கள் தட்டச்சு கற்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் அரசு துறைகளில் பல்வேறு பணிகளுக்கு நடைபெற்ற தட்டச்சு தேர்வில் சங்கரன் கோவில் பகுதியை சேர்ந்த சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு பெற்றுள்ளனர்.
சங்கரன் கோவில் அஞ்சாயிரத்துக்கு மேல்.
இதனால் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை தட்டச்சு பயிற்சியில் சேர்க்க அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். கலைக்கல்லூரி மட்டுமின்றி பொறியியல் கல்லூரி மாணவர்களும் தட்டச்சு பயிற்சியை விருப்பத்துடன் பயின்று வருகின்றனர்.
அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் மூலமாக நடத்தக்கூடிய தட்டச்சு தொழில்நுட்பம் தட்டச்சு சுருக்கெழுத்து மற்றும் ஆப்ஷன் ஆட்டோமேஷன் தேர்வு வந்து இன்னைக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சங்கரன்கோவில் பகுதி சார்ந்த மக்கள் வந்து அதிகமாக வந்து அதை வந்து நம்பிக்கை வச்சு தங்களுடைய குழந்தைகளை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கூட இன்னைக்கு அதை படித்து வந்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க.
பிஇ முடித்த மாணவர்கள் முதற்கொண்டு தட்டச்சு சுருக்கெழுத்து பயின்றால் எளிதில் வேலைக்கு சென்றலாம் என்று விரும்பி வந்து பயின்று வருகின்றனர். வறுமை கோட்டில் உள்ள மாணவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இது வருடத்துக்கு ஒரு முறை நடத்த வேண்டும் என்று எங்களது கோரிக்கையாக உள்ளது.
ஓகே, அப்ப இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை தான் வந்து நியூஸ் சேனல்கள் அவங்களுடைய ரேட்டிங்காக அவங்களுடைய வந்து என்ன சொல்றதுன்னா இந்த நியூஸ் சேனலை பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு விஷயத்துக்காக மட்டுமே பேசுவாங்க. போதிய ஆதாரம் இல்லாம. ஓகே, இவங்க வந்து கண்டிப்பா வந்து போலியான சான்றிதழ் மூலமாகவோ அல்லது அந்த தேர்வு மையத்தில் ஏதாவது முறைகேடு நடந்திருக்கு, போதிய ஆதாரங்கள் இல்லாம எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நம்ம வைக்க முடியாது. ஓகே, ஒரு நிறுவனத்தின் மீது ஒரு அமைப்பின் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை நம்ம வைக்க வைக்க, அதுவும் போலியான குற்றச்சாட்டுகளை வைக்க வைக்க என்ன ஆகும்னா மாணவர்களுக்கும் படிக்கக்கூடிய பசங்களுக்கும் அந்த நிறுவனத்தின் மீது அந்த மையத்தின் மீது என்ன ஆயிரும், அந்த டிஎன்பிஎஸ்சிங்கிற ஒரு அமைப்பின் மீது நம்பிக்கையின்மை ஆயிரும். பட் நாளைக்கு நல்லா படிக்கணும் ஆசைப்பட்டு வர்றவங்க கூட டிஎன்பிசினாலே ரூபா கொடுத்து போறதான்ப்பா, டிஎன்பிசினாலே முறைகேடுகள் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஒரு எண்ணம் ஆயிரும். ஓகே, கண்டிப்பா நீங்க பக்கத்துல விசாரிச்சு பாருங்க, படிச்சவன் வேலைக்கு போகாம இருந்திருக்கவே மாட்டான். ஓகே, படிச்சு எஃபர்ட்ஸ் போட்டு போனவங்க கண்டிப்பா ஜாபை எடுத்திருப்பாங்க, ஜாப் எடுக்காம இருக்கவே மாட்டாங்க. ஓகே, அப்போ இந்த முறைகேடுகள்லாம் வந்து போலியான குற்றச்சாட்டுகள். ஓகே, எதுவுமே நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஓகே இது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிரூபிக்கப்பட்டதுக்கு முன்னாடியே நானூத்தி ஐம்பது பேர் ஒரே கிளையில சர்ச்சை அப்படிங்கிற மாதிரி பேசுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது கிடையாது. ஓகே, அதனால பார்க்கக்கூடிய மாணவர்களும் இது ஒரு பெரிய விஷயமா நம்பிக்கிட்டு இதனால எக்ஸாம் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பயத்தை தான் வச்சுக்கிடாதீங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து நிறைய மாணவர் கேட்குறீங்க, சார் நான் செலக்ட் ஆயிட்டேன் எக்ஸாம் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு பயம் தான் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே நம்ப வேணாம். ஓகே, அப்படிதான் வந்து இவ்வளோ பேர் இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு அப்ளை பண்ணிட்டு அதை எக்ஸாம் வச்ச ஒரு எக்ஸாம் சிங்கிள் சின்னதாக உடனே வந்து கேன்சல் தான் பண்ண முடியாது. இது மாதிரி நான் பண்ணியிருக்காங்கன்னா இது மாதிரி ஜெயலலிதா பீரியட்ல கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ அதுக்குரிய காலகட்டம் கிடையாது. ஓகேவா? நமக்கு எக்ஸாம் எழுதி போன வருஷம் எக்ஸாம் எழுதுறது ரிசல்ட் வர்றதுக்கே இருநூத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு. திருப்பியும் ஒரு எக்ஸாம் வச்சு அதுக்கு அதெல்லாம் வந்து காலம் கிடையாது. ஓகே, அதனால வந்து முறைகேடுகளை விசாரிப்பாங்களே தவிர எக்ஸாம் கேன்சல் பண்றது கிடையாது. ஓகே, அதனால நம்பிக்கை வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து நான் வந்து முறைகேடுகளா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதனால நீங்க பயப்படாம இருங்க. அடுத்தடுத்த வீடியோல நம்ம என்ன சர்டிபிகேட்ஸ் வேணும், இந்த வாய்ப்பை தவற விட்டவங்க அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸையும் நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ நம்மள நம்மளுடைய நம்ம சேனலை ஃபாலோ பண்றதுக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.